ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சுரைக்காய் வச்சு அடை பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சுரைக்காய் அடை வந்து. ரொம்ப நல்லது கூட சுரைக்காய் சாப்பிட்றது. சுரைக்காய் சாப்பிட்டாக்கே நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீரெல்லாம் வெளியே கொண்டு வந்துருங்க. கர்ப்பிணி பொண்ணுங்கள்லாம் காலில் நீர் கிடந்துன்னா இந்த மாதிரி சுரைக்காய் வந்து அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. தாய்ப்பால் நல்லா சுரக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியங்க சுரைக்காய் சாப்பிட்றது வந்து. நல்லா டைட்டிங்கில் இருக்கிறவங்க சுரைக்காய் அடிக்கடி எடுங்க. சுரைக்காய் ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம், சட்னி பண்ணி சாப்பிடலாம், அடை சுட்டு சாப்பிடலாம், நிறைய வெரைட்டி வெரைட்டியாக பண்ணி சாப்பிடலாம். சுரைக்காய் வெள்ளை பூசணிக்காயெல்லாம் அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க சுரைக்காய் அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுரைக்காயில் வந்து தோலை துருவி எடுத்துக்கலாங்க.
இப்போ அடை தோசை பண்ணதுக்கு ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். 3/4 டம்ளரு கடலைப்பருப்பு, 1/4 டம்ளரு உளுந்தம்பருப்புங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2-3 மட்டும் கழுவி எடுத்துகிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 5-6 வரமிளகாங்க. நம்ம காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா ஆட் பண்ணோம்னா நல்லா பொதி இருக்கும். நம்ம அரைக்கும் போது ஈஸியாக அரைஞ்சிரும். இப்போ சுரைக்காய் வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப பிஞ்சுக்காங்க. பார்த்த உடனே ஆசையாக இருந்துச்சு ஸோ அடை தோசை சுடணுன்னு. உடனே அடை தோசை பண்ணிட்டேன். ரொம்ப நல்லது அடை தோசை பண்ணுறது. அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க. எவ்வளோ பிஞ்சு காயாக இருக்குது பாருங்கள், விதையே இல்லைங்க. சீசன் நினைக்க நிறைய காய் வருது. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. 3 மணி நேரம் ஊற போட்டிருந்தேன், ஊறிடுச்சு. வரமிளகா, அப்புறமா நம்ம அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி ஒரு விரல் அளவு போட்டுக்கோங்க. பூண்டு பல் அரிசி ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மிளகுங்க, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாத்துக்கூடையும் கொஞ்சோண்டு அரிசியை போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சுரைக்காவை ஆட் பண்ணிடணுங்க. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருச்சு. சுரைக்காயும் ஆட் பண்ணி அதுக்கு மேலே கொஞ்சம் அரிசியும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். 3 சாருக்கு இருந்துச்சுங்க. 3 சாரையும் அரைச்சி எடுத்தாச்சு. பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கடுகு 1 ஸ்பூன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ணி நம்ம அந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கிருச்சு, நம்ம ஆட் பண்ணிடலாம். இது கூட பொடிசாக கட் பண்ண மல்லித்தழை எவ்வளோ வேணாலும் போட்டுக்கிடலாங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசை தவா அடுப்பில் வச்சு நம்ம மாவை ஆட் பண்ணிடலாம். 1.5 கரண்டி ஊற்றி இந்த மாதிரி தட்டி விடுங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் வரும், எம்மியாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும், அது இல்லைன்னா நெய் ஆட் பண்ணணுங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணாங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் இதுக்கு. அடை தோசை சுட்டாச்சுங்க.
சூப்பராட்டு சுரைக்காய் அடை தோசை பண்ணியாச்சுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.